மாரடைப்பால் நேற்று காலமான பாரதி ராஜாவின் மகனும் நடிகருமான மனோஜின் உடல் இன்று மாலை எரியூட்டப்படுகிறது. நடிகரும் இயக்குநருமான பாரதி ராஜாவின் மகன் மனோஜ் மாரடைப்பால் நேற்று காலமானார். 1999ஆம் ஆண்டு தாஜ்மஹால் படத்தின் மூலம் திரையுலகில் அறிமுகமான மனோஜ் சமுத்திரம், கடல் பூக்கள், ஈரநிலம், அன்னக்கொடி, ஈஸ்வரன், மாநாடு, விருமன் உள்ளிட்ட பல படங்களில் நடித்துள்ளார். கடந்த 2023ஆம் ஆண்டு மார்கழி திங்கள் என்ற படத்தையும் மனோஜ் இயக்கியுள்ளார். இந்நிலையில் நேற்று வீட்டில் இருந்தபோது திடீரென்று ஏற்பட்ட மாரடைப்பு காரணமாக மனோஜ் உயிரிழந்தார். அவருக்கு வயது 48. மனோஜின் உடல் பாரதி ராஜாவின் நீலாங்கரை வீட்டில் வைக்கப்பட்டுள்ளது. அவரது உடலுக்கு திரை உலகினர் உட்பட பல்வேறு தரப்பினரும் அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். மனோஜ் பாரதி ராஜாவின் உடல் இன்று மாலை 3 மணி வரை நீலாங்கரை இல்லத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்படுகிறது. அதன் பின்னர் அவரது உடல் பெசன்ட் நகர் மின் மயானத்தில் எரியூட்டப்படுகிறது. இதனிடையே பாமக தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள அறிக்கையில், திரைப்பட இயக்குநர் பாரதி ராஜாவின் புதல்வரும் நடிகருமான மனோஜ் மாரடைப்பால் காலமானார் என்ற செய்தி அறிந்து அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்ததாக குறிப்பிட்டுள்ளார். திரையுலகில் சாதனைகளை படைத்திருக்க வேண்டிய மனோஜ் இளம் வயதில் இவ்வுலகை விட்டு பிரிந்திருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. பாசம் காட்டி வளர்த்த மகனை இழந்து தவிப்பது பெரும் சோகமாகும். மகனை இழந்து வாடும் இயக்குநர் பாரதி ராஜாவுக்கும் அவரது குடும்பத்தினர், நண்பர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என அன்புமணி குறிப்பிட்டுள்ளார்.